அனைவருக்கும் வணக்கம். பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய 12வது நாளான இன்னைக்கு திங்கக்கிழமையாக இருக்கிறதால சோமவார பிரதோஷம் வேற. அதனால இன்னைக்கு காலையிலேயே வந்து என்னோட விடியல் வந்து 3 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ மார்னிங் எழுந்த உடனே வந்து வாசல் தெளிச்சுட்டு நம்ம வந்து கோலத்தை போட்டுட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து பூஜை ரூம் வேலையெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு சோமவாரம் அப்படிங்கிறதால, இன்னைக்கு வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறதால, சோமவாரம் அப்படிங்கிறதாலையும் இந்த பொருளால் நம்ம வந்து சிவனுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நம்ம வந்து துன்பங்கள் தீர்ந்து இன்பமாக வாழலாம் இந்த பிரதோஷ தினத்தில். அது என்ன அபிஷேகம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. இப்போ நான் வந்து எல்லா சுவாமி படத்தினுடைய இருக்கிற அந்த பூவெல்லாம், பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூவெல்லாம் நான் வச்சுட்டு ரோஜா தான் இன்றைக்கி வச்சிருக்கேன். வராகி அம்மனுக்கு வந்து நான் வந்து மல்லிப்பூவும் குலதெய்வத்துக்கு வந்து மல்லிப்பூவும் வச்சிருக்கேன். பொதுவாகவே ஒரு மனுஷன் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது தூக்கி தாங்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வங்களில் வந்து முதன்மையானவர் அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் தான். அதனால தான் இன்றைக்கு சிவ வழிபாடு செய்பவர்களுடைய எண்ணிக்கை வந்து பெருகிட்டே போகுது, தவிர ஒரு நாளும் குறைஞ்சிக்கிட்டு வர்றது கிடையாது, ஜாஸ்தியாகிட்டே தான் போகுது. அப்படியான சிவபெருமானினை நாம் சில வழிகளில் வழிபடும் போது நம்முடைய துயரம் விலகும், தீரும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ வழிபாடு அப்படின்னாலே நம்முடைய சகல துன்பங்களையும் தீரக்கூடியவை தான். அதிலும் கர்ம வினையால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் தீர இந்த பிரதோஷ வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படியான பிரதோஷம் வரக்கூடிய நாள்களை பொறுத்து அதன் முக்கியத்துவம் அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய பிரதோஷமானது சிவபெருமானுக்கே உரிய திங்கட்கிழமைகளில் வந்திருக்கு. அதுவும் வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறையானது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் தீர்ந்து இன்பங்களும் செல்வங்களும் வளர்வதற்காக வணங்கப்படும் நாள் தான். அத்தகைய நாளில் சிவபெருமானை நம்ம எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுக்கு எல்லாவித நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாளில் வாய்ப்புள்ளவர்கள் கட்டாயம் வந்து பிரதோஷ வேளையில சிவ வழிபாடு செஞ்சு கோவிலுக்கு போயிட்டு சிவ தரிசனமும் செய்யணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் போக முடியாட்டாலும் அதன் பிறகு ஆலயத்திற்கு செல்ல முயற்சி செய்யுங்க. நீங்கள் இப்போ நம்ம வீட்டில் இருந்துகிட்டே வந்து செய்யக்கூடிய வழிபாட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு பானலிங்கம் இல்லைனா ஆத்மலிங்கம் போன்ற எந்த லிங்கம் நம்ம வீட்டில் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அந்த லிங்கத்திற்கு இன்னைக்கு பிரதோஷ நேரத்தில் பன்னீரால் அபிஷேகம் செய்யணுங்க. அதன் பிறகு சிவலிங்கத்தை எளிமையான முறையில் அலங்காரம் செஞ்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த நேரத்தில் சிவபெருமான் இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிடுங்க. ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம் என்ற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 தடவை சொல்லுங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தூப தீப ஆராதனை காமிச்சு உங்கள் பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. நெய்வேத்தியம் வந்து வீட்டில் இருக்கிறவங்க பகிர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து நெய்வேத்தியத்தை வச்சு பூஜை பண்ணுங்க. வீட்டில் சிவலிங்கம் இல்லாதவங்க வந்து சிவபெருமானோட படத்தை வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. படம் வச்சு வழிபாடு செய்யும்போது பன்னீர் அபிஷேகம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோவிலுக்கு பன்னீரை வந்து அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கான முக்கியத்துவம் பெறுகிறார்கள். அந்த மாதிரி விஷயத்துல சிவபெருமானவர் அபிஷேக பிரியர். அதனால அவருக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் நமக்கு பல மடங்கு பலனை வந்து நமக்கு திருப்பி தருவாங்க. அப்படியான இந்த சிவபெருமானை பிரதோஷ நாளில் எளிமையாக இப்படி வழிபாடு செய்யறதன் மூலியமா நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்வதோட செல்வ வளத்துடன் வாழக்கூடிய யோகத்தையும் அருள்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இன்னைக்கு வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷத்தன்னைக்கு நம்ம கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே இந்த பன்னீரால சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செஞ்சு நம்ம எல்லா வளங்களையும் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஆன்மீக தகவலில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடியது அடுத்ததாக இரண்டாவது ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி வந்து வருகின்ற 22ஆம் தேதி அன்னைக்கு வருது. அதாவது புதன்கிழமை வருகின்றது. புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரதோஷ வேலையும் நரசிம்ம வழிபாடும் அப்படின்னு பார்க்கலாம் எப்படி அதுன்ட்டு. பொதுவாக ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு உகந்த நாட்களாக வளர்பிறை சதுர்த்தசியை சொல்லலாங்க. அதை போலவே சுவாதி நட்சத்திர நாளையும் பிரதோஷ நாட்களையும் ஸ்ரீ நரசிம்மர் வழிபாட்டுக்கு சிறந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை அவரது அவதார திதியான வளம்பிறை சதுர்த்தியில் பிரதோஷம் காலமான மாலை நேரத்தில் வணங்குவதன் மூலம் முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் பழவினைகள் எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடன்கள் நீங்கும், தீராத பகை, தீராத வியாதிகள் இருந்தாலும் நரசிம்மரின் பேரருளால் தீர்ந்திடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கீழ்கண்ட இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து 32 எழுத்து மந்திரம், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரோட 32 எழுத்து மந்திரம் இது. இதனை ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் மூல மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ நரசிம்மருடைய பீஜ மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் வந்து சொல்றதன் மூலியமா மனதில் ஏற்படக்கூடிய பயத்தை அழித்து ஆன்மீக ரீதியாக நம்மளுக்கு உற்சாகத்தை தந்துருங்க. சக்தி வாய்ந்த மந்திரம் இது. உங்களோட வாழ்க்கையில நேர்மறை மற்றும் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வைக்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் ஜபிக்கிறவங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மரணத்தின் மரணம் நிகழும், அதாவது மிருத்யும் மிருத்யும் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி, அதாவது ஆயுள் பயம் நீக்கும். நரசிம்மரை சரணடைந்து இந்த உன்னதமான மந்திரத்தை நம்ம நம்பிக்கையோட பக்தியோட தினமும் சொல்றதால ஒரு பக்தனின் வழியில் எந்த தடைகளும் தீய சக்திகளும் எவ்வளவு பெருசா இருந்தாலும் நிற்க முடியாதுங்க. அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய பெருமை பார்த்தீங்கன்னா சூரியனோட முன்னிலையில தான் இருள் நிற்காதது போல நரசிம்மரை ஒருவன் தஞ்சம் அடையும் பொழுது முற்றிலும் வந்து பயம் இல்லாதவனாயிடுறான். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் என்ற மந்திரத்தில் ஜுவலந்தம் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது லட்சுமி நரசிம்மருக்கே உரியதுங்க. ஜுவலந்தம் அப்படின்னா நினைச்ச நேரத்துல பிரகாசமான ஒளியுடன் மின்சாரம் போல தோன்றுபவர் அப்படின்னு பொருள். எனவே ஸ்ரீ நரசிம்மர் அவதரித்த சுவாதி நட்சத்திரம் ஒளியுடைய நட்சத்திரங்க. ராகுவிற்கு உரிய நட்சத்திரம். துலாம் ராசியில் இருக்கும் இந்த நட்சத்திரம் சுக்கிரனுடைய வீட்டில் அமைந்திருப்பதால் சகல மங்களங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியதுங்க. தோஷம் இல்லாத நட்சத்திரங்களில் சுவாதியும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் சர்வ கிரகங்களால் வருகின்ற தோஷம் நீங்குங்க. அதை போலவே ஸ்ரீ நரசிம்மரை வணங்குவதற்கு மிக சிறப்பான ஒரு நாள் உண்டு அப்படின்னா அது அஸ்வினி நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வருகின்ற நாள் தாங்க. இது வருடத்திற்கு ஓரிரு முறை வரலாம். இந்த நாளுக்கு பௌமாஸ்வினி அப்படின்னு பேர் சொல்லுவாங்க. இந்த நாளில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வணங்குறதால அவருடைய மூல மந்திரத்தை ஜபிக்கிறதாலையும் நமக்கு லட்சுமி நரசிம்மருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யறதாலையும் நிறைய நற்பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதோடு செவ்வாய் தோஷம் நீங்கும், சகோதர ஒற்றுமை ஏற்படுங்க. வீடு கட்டுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு, மன தைரியம், கடன்கள் எவ்வளவு இருந்தாலும் தீந்துரும், ரத்த சம்பந்தமான நோய்கள் எல்லாமே தீந்துருங்க. இந்த எல்லா நன்மைகளுமே இந்த பௌமாஸ்வினி அந்த அந்த அன்னைக்கு நம்ம வந்து லட்சுமி நரசிம்மரை வழிபடுறதால கிடைக்கக்கூடிய நன்மைங்க. இந்த லட்சுமி நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு நம்ம எப்படி வழிபடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இந்த நாளில் லட்சுமி நரசிம்மர் படம் ஒன்று இருந்ததுன்னா உங்ககிட்ட அதை நீங்கள் வீட்டில் சுத்தப்படுத்தி நீங்கள் வந்து பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சிருங்க. பானகம் வைங்க நெய்வேத்தியமாக. அப்படி இல்லைன்னா பால் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. லட்சுமி நரசிம்மருடைய ஸ்லோகம் பீஜ மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து 108 தடவை சொல்லி நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு தூபதீப ஆராதனை காமிச்சு நீங்கள் பூஜையை முடிச்சுக்கலாம். இவ்வளவுதாங்க. நீங்கள் கேட்டதை உடனே நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த லட்சுமி நரசிம்மருக்கு இருக்குங்க.
இன்னைக்கு வந்து 12வது நாளாக பிரம்ம முகூர்த்த பூஜையான இன்னைக்கு சிவலிங்கத்திற்கு வந்து பால் அபிஷேகமும் பன்னீர் அபிஷேகமும் நான் பிரம்ம முகூர்த்தத்திலேயே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கோவிலுக்கு போவேன் அப்படிங்கிறதால நான் வந்து மார்னிங்லேயே ஏர்லி மார்னிங் முடிச்சிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் நைவேத்தியமாக வச்சிருக்கேன் இன்னைக்கு வராகி அம்மனுக்கு. வராகி அம்மனுடைய 108 அஷ்டோத்திரம் சொல்லி அம்மனுக்கு வந்து இன்னைக்கு குங்கும அர்ச்சனை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் நைவேத்தியமும் வச்சிருக்கேன் அம்மனுக்கு. வச்சுட்டு இன்னைக்கு வந்து தூபதீப ஆராதனை காமிச்சு இன்னைக்கு வந்து பூஜையை வந்து நிறைவாக முடிச்சிட்டேன். இன்னைக்கு மாலையில் வந்து சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு போய் எல்லாரும் கண்டிப்பாக சோமசுப்த பிரதட்சணம் பண்ணிட்டு சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள்